இதெல்லாம் நல்ல பழுத்த பழம். என்ன ஃபைனலி நாங்கள் ஸ்ட்ராபெரி தோட்டத்துக்குள்ள என்ட்ரி ஆயிட்டோம். நாங்கள் கவன்ட்ரிலேருந்து நோர்த்தாம்டன்ல இருக்க ஸ்ட்ராபெரி தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே எங்களுக்கு எப்படி என்னன்னு தெரியல, வந்து பார்த்தா தான் தெரியும் என்ன பார்க்கிங் எப்படி கிடைக்கிறது என்ற விஷயங்கள் எல்லாம். இதுக்குள்ள வந்து ஏற்றுவோம், முதல்ல விடுவோம், பார்ப்போம் பிறகு என்ன நடக்குதுன்னு.
ஃபைனலா இன்னைக்கு தான் என்ன staberry picking கூட்டிட்டு வந்திருக்கிறார். ஆஹ் தெரியல நீங்க எவ்வளவுக்கு நாங்க ஆயப்புறமுன்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு ஃபுல்லா நிரப்பிட்டு தான் போவேன் நான்.
சரி, ஏன் நிரப்புங்க நிரப்புங்க பார்ப்போம். staberry picking வந்திருக்கிறோம். இங்கே இப்போ தேடி தேடி தான் அஞ்சு ஒன்று இருக்கிறோம் ஆக்சுவலாக. ஆனால் கிடக்கு இங்கே நாங்கள் கவன்ட்ரியில் ஒரு கார்டனுக்கு போனாங்க, அங்கே பெருசாக இல்லை. இது நோர்த்தாம்டனில் வந்து ஓகே கொஞ்சம் கிடக்குது கூட. அப்படியே ஆஞ்சி வந்து பிக் பண்ணி கொண்டு இருக்கிறோம். பார்ப்போம் கடைசியாக எவ்வளோ வருது. இப்படியே நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற எல்லாம் இதெல்லாம் நல்ல பழுத்த பழங்களாக இருக்குது. சிலது கொஞ்சம் காய்களும் இருக்குது. அடுத்தடுத்த நிலைமையில அந்த இதுகளும் எல்லாம் பழுத்துடும். அப்படி ஃபுல்லாக இந்த இது வந்து ஸ்ட்ராபெரி வந்து என்ன செடி மாதிரி தானே கிட்டத்தட்ட. இது வந்து அப்புறம் அப்படியே ஃபுல்லாக இந்த இந்த ஏரியா ஃபுல்லாக அப்படியே இருக்குது. அப்படி அப்படியே வந்து இது வந்து இந்த ஒரு சீசனுக்கு வந்து அப்படியே ஓப்பன் பண்ணி விடுவினோம். நாங்களே எங்க எங்களுக்கு விரும்பின பழத்தை ஆஞ்சு போட்டு கடைசியாக கொண்டே அங்கே எவ்வளோ வெயிட் இருக்கோ அந்த அதுக்கு மட்டும் காசை நாங்கள் பே பண்ணி போட்டு போக வேண்டியதான். நாங்கள் விரும்பின மாதிரி அந்த பழங்களை பிக் பண்ண வேண்டியதான்.
இன்னைக்கு நாங்கள் திங்கக்கிழமையினுடைய கொஞ்சம் ஆட்கள் குறைவாக இருக்குது. இதே இப்போ வீக்கெண்டுண்டா நிறைய பேர் வரும் வந்து நிற்பினோம். ஸ்கூல் கிட்ஸ்லேருந்து முழு பேரும் வந்து நிற்பினோம். இதுக்குள்ள இந்த இட இடைக்குள்ள பார்த்தா நல்ல நல்ல பழங்கள் நாங்கள் தேடி தேடி கொடுங்கலாம். இதெல்லாம் என்ன என்ன களைச்சி போட்டிங்களோ?
ஆமா, ஸ்டார்டிங்கே நான் களைச்சு போனேன். இன்னும் பிக் பண்ண எடுக்கவே இல்லை, ஆயவே இல்லை இன்னும்.
சரி எடுங்க, பாதி சாப்பிட்டுட்டீங்க அவ்வளோ பார்க்க தெரியுது.
அ- அதுதான் உண்மைதான்.
அது உண்மை. பிடிச்சா அவங்கள ஜெயிலுக்கு போடுவாங்களா?
அது என்ன கிரேப்ஸா?
இது இது ஃபுல்லாகவே ஸ்ட்ராபெரி. அந்த ஏரியாவுக்கு இன்னும் ஓப்பனில் விடையில நினைக்கிறேன்.
ஸ்ட்ராபெரி அலௌட் இல்லையா அதுக்குள்ள? Okay okay
இந்த ஏரியாக்கெல்லாம் நாங்களை பிக் பண்ண விட்டுருக்கேன்.
okay okay.
ஏன்னா எல்லாம் ஓகே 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 இருக்கா? அதெல்லாம்
ஆ எல்லாம் ஓகே இல்ல, ஒரு ஒரு கிழமை கழிச்சு வரை எல்லாம் ஓகேயா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இங்க ரெட்டா இருக்குன்னு பார்த்தாங்களா தான் கொஞ்சம் ஜெலோவா இருக்குது. ஜியா ஒன் வீக் கழிச்சு வரை எல்லாம் சூப்பரா இருக்கும்.
இருக்குது. இல்லை நாங்கள் இப்போ கொஞ்சம் முன்பக்கம் நிற்கிறோம். இந்த இன்னும் இன்னும் கொஞ்சம் உள்ள உள்ள போனால் நல்ல பழங்கள் கிடைக்கும். வேண்டா இல்லை எல்லாரும் வந்து முன்னுக்கு ஆஞ்சிட்டு போயிடணும்.
அப்படியோ?
நாங்கள் பின்னுக்கு இந்த இது இந்த இதுக்கெல்லாம் நல்ல நல்ல பழங்கள் கிடக்கு. நாங்கள் இப்போ ஆஞ்சி ஒன்று இருக்கிறோம். இந்த இந்த இது இந்த இந்த இதுக்கு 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 வந்து நல்ல பழங்கள் கிடக்குது. யா இந்த இந்த இதில் நல்ல பழுத்த பழம். ஆக்சுவலாக முறைக்கு நாங்கள் சாப்பிடக்கூடாது, கடைசியாக கொண்டு அங்கே நிறுத்தி போட்டு தான் பே பண்ணி போட்டு தான் சாப்பிடுவோம்னு நினைக்கிறேன். சரி இரு இருந்தாலும் ஒன்று நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் இந்த டேஸ்ட் எப்படி இருக்குண்டு. ம் சூப்பர். இங்கே இங்கே இதுக்கு ஒன்று இதெல்லாம் நல்ல பழுத்த பழம். என்ன கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் பின்னுக்கு வேற நல்ல பழமெல்லாம் கிடக்கு. நம்ம முன்னுக்கு தான் எல்லாம் வாஞ்சாஞ்சிட்டு போயினோம். பின்னுக்கு வேற நல்ல சூ சூப்பராக கிடக்கலாம்.
இருக்காங்களா?
இல்லைடா இதெல்லாம் ஃப்ரெ ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வெட்டுறது.
ஆ நான் சொன்னேன் ஓகே. இது இது இதுக்கு கொஞ்சம் கூட உங்களோட கலெக்ஷன் கூடவா இருக்குது. ஏன்னா எல்லாமே கூட ரெட்டாக தான் இருக்குது.
அப்போ ஆயிங்க ஆயிங்க.
ஆ, சின்ன நாய் தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இன்னும் இனிப்பு இருக்கும்.
ஓகே, எங்க பாக்ஸை காட்டுங்க, எவ்வளோ ஆஞ்சிட்டீங்கன்னு.
கணக்கில் கொஞ்சம் நான் எடுத்துருக்குறேன்.
இந்த கடவுளே, அஞ்சு பாக்ஸ் ஃபுல்லாக வச்சுருக்கா. அஞ்சு பாக்ஸ் என்ன இருக்குது?
அந்த பாக்ஸ் சின்னதாக இருக்குது,
அதே ஒன் கேஜிக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன்.
பார்த்துக்கலாம்.
இப்படி வந்து ஃபேமிலியாக வந்து சின்னாக்களோட அப்படியே வந்து எல்லா எல்லா- எல்லாரும் பெற்றோர்களை வந்து கூட்டி கொண்டு இருப்பினோம். இவ ஃபைனலாக ஆஞ்சு முடிச்சிட்டா, ஆஞ்சு முடிச்சிட்டு போய் கொண்டிருக்கிறான். இவ வந்து அந்த அதுக்குன்னு சொல்றா, தானே ஒரு ஸ்ட்ராபெரி. என்ன கொடுமை சரவணா.
Uh,
சரியா? சரி, ஆஞ்சு முடிச்சாச்சா? ஓகே. அங்கே நாங்கள் ஆஞ்ச ஸ்ட்ராபெரியை வந்து இங்கே தான் கொண்டு வந்து கொடுத்து நிறுத்து வெயிட் பண்ணி பே பண்ணணும். ஓகே, நீங்கள் பே பண்ணுங்க. ஹாயா.
Hello there.
Yeah. Can I take video?
Sorry?
Can I take video?
Yeah, but not with me in it.
Ah, okay.
yeah, <laughs> sure.
Just this one only. Okay.
I don't like it.
Okay, okay.
Oh,
Okay. ஃபைனலாக நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்தாங்க, நிறுத்து பார்க்க. And this one.
One of you?
Yeah, and this one. Yeah, <laughs> and this one. Seeing this one. Okay.
Nine pounds nine.
Yeah, எங்களுக்கு நைன் சிக்ஸ்டி நைன் வந்துருக்கு.
thank you.
அதை பே பண்ணி போட்டு நாங்கள் வெளிக்கிட வேண்டியதா. Okay, happy.
Done. Thank you so much. Can I take it?
Strawberry எல்லாத்தையும் பிக் பண்ணி போட்டு வெளிக்கிற இடம் டண்டடைன். நீங்கள் ரெண்டு ஆ அவ கடைசியாக ஒரு ஐஸ்கிரீமும் என்ன எனக்கு ஐஸ் காஃபியும் பண்ணி கொண்டு ஸ்ட்ராபெரி நிறைய பிக் பண்ணாங்க. ஆனால் பரவாயில்ல, இங்கே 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 வந்து நல்ல பெரிய பெரிய பழமாக நிறைய கிடந்தது. எல்லாம் பிக் பண்ணி போட்டு நாங்கள் வெளிக்கிற இடம். நீங்களும் பாருண்டா, இதில் உங்களுக்கு அட்ரஸ் போட்டுறேன். நோர்த்தாம்ப்டனில் இருக்கிற இந்த ஸ்ட்ராபெரி தோட்டத்துக்கு வந்து நீங்களும் பிக் பண்ணிக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். இது போல ஒரு மீண்டும் ஒரு வேறு வீடியோட சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம். டான் டடான்.